அன்பார்ந்த ஜோதிட ஆர்வலர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ரெண்டாம் பாவகாதிபதி எட்டாம் பாவகத்தில் இருக்கவே கூடாது. ரைட், இருந்தால் என்ன பலன் என்கிற கேள்வி எழலாம் அல்லவா? நீங்க அடிக்கடி நிறைய பேர் பேசுறத கேள்விப்பட்டிருப்பீங்க. நாமளே சில நேரத்தில் பேசியிருப்போம், என்னடா இது, எத்தனை காசு வந்தாலும் கையில காசே தங்க மாட்டேங்குது, ஒரு தரித்திரம் பிடிச்ச மாதிரியே இருக்குது கருமத்தை, என்ன பொழப்போ போ, காசு வருது, அது எப்படி போகுதுன்னு தெரியல, கரெக்டாக தான் செலவு பண்றோம், ஆனா போறதே தெரிய மாட்டேங்குது, தரித்திரம் பிடிச்ச மாதிரியே இருக்குது, கையில் காசே தங்கிறது இல்லை, தரித்திரம் பிடிச்ச காசு பிடிச்ச நிலைமை பேசிக்கிறத நாமளே சில நேரத்தில் பேசிப்போம். பெரும்பாலான பேசுறவங்க நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த ரெண்டாம் அதிபதி எட்டாம் இடத்துல இருந்தால் அதற்கு ஜோதிடத்தில் தலைப்பே வந்து தரித்திர யோகம்ங்கிறதா. தர்மகர்மாதி யோகம் இந்த மாதிரி நல்ல யோகங்களை குறிப்பிடுற மாதிரி இதுக்கு பேரே ரெண்டாவது எட்டுல இருந்தா தரித்திர யோகம். ஏன்னா கையில காசு தங்காது. இந்த ஆறுல இருந்துட்டா கூட ரெண்டாவது வேலை செஞ்சாவது கையில காசு வரும். இந்த எட்டுல இருக்குது பாருங்க, நிரந்தர வேலையும் இருக்காது, வர்ற காசு எப்படி போகுதுன்னு தெரியாது. எப்பவுமே கையில காசு இல்லாத ஒரு அது பேர், எப்பவுமே கையில் காசே தங்காது, எத்தனை காசு வந்தாலும் தங்காது. அதனால தரித்திரம் தரித்திர யோகம்னு வச்சிருக்கிறாங்க. இந்த பன்னெண்டுலயும் மகா மோசமான ஒரு ஸ்தானம்னா எட்டு தான். எத்தனை எந்த தொழில் செய்யறியா தொழிலை புடுங்கிட்டு விட்டுரும், வியாபாரம் பண்றோமா வியாபாரத்துல லாஸ் நட்டத்தை கொடுத்துரும், கேவலம் அவமானம் அசிங்கம் அத்தனை மன வேதனை பிரச்சனை. ஒரு மனுஷனுக்கு எப்படா இந்த எட்டாம் அதிபதி தசை முடியும் அப்படிங்கிறக்கு துடிச்சிட்டு இருப்பாங்க. அப்படி ஒரு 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 மனிதனுக்கு மனதுக்கு எதெல்லாம் ஆகாதோ பிடிக்காதோ தேவையில்லாதோ எல்லாத்தையும் கொடுத்துருது எட்டு. அப்பா தப்பிச்சப்படா எட்டுல இருந்துங்கிற மாதிரி இருக்கு. அப்படிப்பட்ட எட்டாம் இடத்துல போய் ரெண்டாம் அதிபதி இருக்கிறது, பணத்துக்கு காரணக்காரகர் இருக்கிற போது கையில காசு இருக்காது, வந்தாலும் தங்காது, நிரந்தரமா ஒரு வேலை இருக்காது. எங்க போனாலும் நிரந்தரமான வருமானமும் நிரந்தரமா இருக்காது, கையில காசும் தங்காது. அப்புறம் குடும்பத்திலையும் குடும்பத்தோட்டு போற மாதிரி இருக்கும். காசு வருதுன்னா ஏதாவது உயில் மூலம் வரலாம். ஏதோ அவங்க ஏதாவது மூதாதையர்கள் வந்து முன்னோர்கள் தாத்தா பாட்டியில சொத்து இருந்து அவங்க உயில் கீழே எழுதி வச்சா, பெற்றோர்கள்லாம் எழுதி வச்சிருந்தா அந்த உயில் மூலம் ஏதாவது வரலாம். அப்புறம் திடீர்னு வரும். அந்த எட்டு வந்து அதான் அந்த பணஸ்பர ஸ்தானத்துல என்னன்னா திடீர் அதிர்ஷ்டம். அது எப்படி வருது எப்ப வருதுன்னு தெரியாது, ஆனா வர்றது வந்த மாதிரி போயிடும். வரும், எத்தனை லட்சம் வந்தாலும் சரி அது வந்த மாதிரி போயிடும். அந்த எட்டுக்கு மட்டும் அப்படி ஒண்ணு இருக்கு. ஆனா திடீர் அதிர்ஷ்டம். யாரோ ஒருத்தருக்கு ஏதாவது உங்களை அறியாம ஒரு நல்ல உதவி செஞ்சிருப்பீங்க, அவங்க பெரும் பணம் கொண்டவங்களா இருக்கலாம், அந்த உங்களுக்கு சாதாரணமா இருக்கலாம், அது அவங்களுக்கு பெருசா இருக்கலாம், அதுக்காக உங்களுக்கு ஒரு தொகை கூட ஒரு பெரிய தொகை கூட கொடுக்கலாம். அதுதான் திடீர் அதிர்ஷ்டத்துல வர்றது. அந்த காலத்துல வந்து புதையல் புதையல் கிடைக்கும்பாங்க.
அப்பெல்லாம் பெரிய ஜமீன்தார்கள், பெரும் பணக்காரர்கள், மன்னர்கள் எல்லாம் தங்க காசு இதெல்லாம் போட்டு புதைச்சி வச்சாங்க. இன்னைக்கெல்லாம் யாரும் புதைச்சி வைக்கிறா? ம். அதனால அந்த காலத்துக்கு புதையல் கிடைக்கும் அப்படிங்கிறது எட்டாம் இடத்தை குறிக்கும். ஆனா இப்போ அப்படி இல்லை. புதையல் மாதிரி திடீருங்கிற ஒரு அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வகையில பணம் போகும். ஆனா வந்த வந்த பணம் போகும். இன்சூரன்ஸ் மூலம் பணம் வரலாம், இந்த மாதிரி உயில் சொத்துக்கள் போன மூலமா பணம் வரலாம். இப்படி ஏதாவது அதிர்ஷ்டத்தின் மூலமா வருமே தவிர வந்தாலும் அந்த பணம் நிற்காது. அதே மாதிரி குடும்பத்தை விட்டு பிரியிற மாதிரியும் ஒரு அமைப்பு ஏற்படும். ஏன்னா குடும்பத்தினுடைய ஸ்தானாதிபதி அவரே தான், ரெண்டாவது தான் குடும்பாதிபதி அவரு தான். இப்ப குடும்பஸ்தானாதிபதி எட்டுல மறைகிறார் அல்லவா? அதனால எட்டுனாலே அது மறைவு. அப்புறம் குடும்பத்திலிருந்தும் பிரிஞ்சு போறது. பெரும்பாலும் வந்து அவங்க சொந்த ஊர் விட்டு வெளியில தான் போவாங்க. மறைவு ஸ்தானங்கனால வெளியில தான் போவாங்க. அப்புறம் அவங்களுடைய பேச்சுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்காது. வாக்காதிபதி அல்லவா, வாக்கு வாக்கு ஸ்தானாதிபதி ரெண்டாம் அதிபதி தான். தனஸ்தானாதிபதி பணத்துக்கு பிரச்சனையாவே இருக்கும், தரித்திரம் பிடிச்ச மாதிரியே இருக்கும். திடீர்னு பணம் வரும், அது வந்த மாதிரியே போகும். உயில் மூலம், ஏதாவது இன்சூரன்ஸ் மூலம், ஏதாவது இந்த மாதிரி அதிர்ஷ்டத்து மூலம் பணம் வரும். ஆனாலும் அது வந்து பெருசா கையில இருக்காது. குடும்பத்திலையும் பிரச்சனை வரும். ஏன்னா குடும்ப குடும்பஸ்தானது எட்டுல மறைகிறார், மறையக்கூடாது. அதுலேயும் பிரச்சனை வந்து குடும்பத்தை விட்டு வெளியேறக்கூடிய சூழல்களும் ஏற்படலாம். அப்புறம் பேச்சுக்கும் ஒரு நல்ல ஒரு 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 மதிப்பு இருக்காது. எங்க பேசினாலும் சரி, குடும்பத்திலையும் வீட்டுக்குள்ளேயே பேசினாலும் ஒரு மதிப்பு இருக்காது. வெளியில வெளி இடத்துல, வேலை செய்யற இடத்துல, எங்கேயாவது ஒரு பொது இடத்துல பேசினாலும் பேச்சுக்கு மதிப்பு இருக்காது. ஏதாவது நம்ம சொந்த பந்த உறவுகள் எங்கேயுமே அது என்னம்பாங்கன்னா, அவங்க முன்னாடி ஒண்ணு சொல்ல மாட்டாங்க, பேச்சுக்கு மதிக்க எடுத்துக்க மாட்டாங்க, கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. இவங்க ஆமா, இப்ப ஒரு ஆண் ஜாதகம் இவன் இருக்கிற பெரிய யோகியதுக்கு தகுதிக்கு இவனெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒரு நாள் நியாயம் சொல்ல நியாயம் பேச வந்துட்டான். பொம்பளையா இருந்து இவெல்லாம் ஒரு ஒரு பெரிய இவா இவெல்லாம் வந்து சொல்லி நாம கேட்டு இவெல்லாம் நியாயம் சொல்றாளாமா இப்படின்னு கொஞ்சம் எடுத்தெறிஞ்சிருவாங்க. சிலர் வெளியில் சொல்ல மாட்டாங்க. சிலர் சூழ்நிலையில நீ எல்லாம் உன் தகுதிக்கு நீ எல்லாம் நியாயம் பேசிட்டு இருக்கிற மாதிரி இடத்த கிளம்பு கிளம்பு அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுக்கு அங்கீகாரம் இல்லாத இருக்கு. ஏன்னா வாக்குஸ்தானது எட்டுல மறைஞ்சிடுறாரு. சரி, அப்படி இதுதான் வாழ்க்கையா இருக்குமா என்கிற கேள்வி எழலாம் அல்லவா? சரி, ரெண்டுல எட்டுல மறைஞ்சிட்டாரு. அப்ப இது இப்படித்தான் ஆஹ் எப்பவுமே பண கஷ்டம் இருக்கும், ஆஹ் இந்த மாதிரி குடும்ப அமைப்பு இருக்கும், குடும்பத்துக்கு பிரியிற மாதிரி இருக்கும், இந்த மாதிரி எல்லாம் எப்பவுமே இந்த நிலைதான் அந்த ஜாதகருக்கு, அவ்வளவுதான் அந்த நிலையா, இதுதான் அவருடைய வாழ்க்கையினுடைய நிலையா என்று கேட்டால் இல்லை. இதுக்கு அடுத்த ஒரு கட்டங்கள் இருக்கிறது.
பத்தாம் இடங்க தொழில் ஸ்தானம் இருக்குது அல்லவா? பதினொன்னாம் இடங்கள் லாபஸ்தானம் இருக்கிறதா? எல்லாற்றையும் விட லக்னாதிபதி இருக்கிறார் அல்லவா? லக்னாதிபதி நல்ல வலுவாக இருந்து பத்தாம் இடமும் பத்தாம் அதிபதி நல்ல ஸ்ட்ராங்கா இருந்து பதினொன்னாம் இடமும் நல்லா வலுத்து இருந்துச்சுன்னா அந்த அமைப்புகள்ல வாழ்க்கைக்கு தேவையானது கிடைச்சிடும். அப்போ நூறு சதவீதம் நல்ல பலன்களில் ஒரு முப்பது சதவீதம் குறைஞ்சு போயிடும். இந்த ஒண்ணுல வந்து ஒரு நாளை நீங்க இருபத்தஞ்சு ஒரு இருபத்தஞ்சு சதவீதம் குறைஞ்சு போயிடும். ஆனா ஒரு எழுபது ஒரு ஒரு அறுபது சதவீதமாவது கடைசிக்கு வாழ்க்கைக்கு தேவையானது கிடைக்கும். ஒரு நாற்பது சதவீதம் மனக்குறை, ஒரு முப்பது சதவீதம் நாற்பது சதவீதம். ஏன்னா தனஸ்தானாதிபதி தனக்காரகர் நல்லா இருந்துடுறாரு, குரு சுக்கிரன் நல்லா இருக்கிறாரு, பத்தாம் இடம் நல்லா இருக்குது, பதினொன்றாம் இடம் நல்லா இருக்குது, லக்னம் நல்லா இருக்குது, லக்னாதிபதி நல்லா இருக்கிறார், குரு நல்லா இருக்கு, சுக்கிரன் நல்லா இருக்கிறார். சுக்கிரன் அணி லக்னமா சுக்கிரன் மூலமா வந்துடலாம். குரு அளந்து கூட ஓரளவு கொடுத்தாலும் குரு அணி லக்னமா குரு மூலமா வந்தாலும் ஏதாவது ஒரு வகையில ஒரு ஒரு முப்பது சதவீத பலன் குறைவோட மனக்குறையோட ஒரு எழுபது சதவீதம் வாழ்க்கையில அப்படியே ஓட்டிட்டு போயிடலாம். ஓட்டிட்டு தான் போறது. எல்லா மனிதர்களும் வாழ்க்கையை ஓட்டிட்டு தான் இருக்கிறாங்க. அது எவ்வளவு பெரிய பணம், பட்டம், பதவி, அப்படி சொகுசு பங்களா இருந்தாலும் சரி, சாதாரண நம்மளமா இருந்தாலும் எல்லாமே கடவுள் படைச்சிருக்கிறான், வந்துட்டா அப்படி வாழ் வாழ்ந்துட்டு போறோம். இருக்கிற அளவுக்கு மனநிறைவு. இது அப்படித்தான் வாழ முடியும். எல்லாத்துக்கும் மனக்குறை இருக்கு. மனக்குறை இல்லாதவர்கள் இந்த உலகத்தில் எவரும் கிடையாது. அது எத்தனை பெரிய பஞ்சனையில ஏசியில சொகுசுல அப்படியே வெறும் பங்களாவில் மாளிகையிலேயே இருந்தாலும் தூக்கம் வராம கிடக்கிறவங்க இருக்கிறாங்க. பாருங்க, ரோட்ல எங்காவது போன போற வழியில பார்ப்போம்ல, ரோட்ல அத்தனை பஸ்ஸு கார் போயிட்டு இருக்கு, நைட்ல கொசு கடிச்சிட்டு இருக்கு, தூங்குவாங்க. அவங்க தூங்கிட்டு இருப்பாங்க. நம்ம கூட நம்ம நாம கூட நமக்கு என்னடா நம்மளுக்கு எத்தனை எனக்கும் இருக்கும். ஜோதிடர்கள்னா அவங்களுக்கு எல்லாம், அவங்களுக்கும் எல்லாரும் மனிதர்கள். எல்லாத்துக்கும் மனசு ஆண்டவன் வந்து மனிதனுக்கு குறைய வச்சுட்டு தான் இருப்பான். மனக்குறை இருந்தே தீரும். உடல்ல சில குறைகளோட மனசு குறையிறது எவ்வளவோ பரவாயில்லை அல்லவா? எனக்கு ஒரு விபத்துல வலது கையில பிரச்சனை, எவ்வளவு பெரிய ஒரு துன்பம், மனம் வலி. ஆனா இதுக்கு மனக்குறைங்கிறது பரவாயில்லையே அல்லவா? அதனால மனக்குறை இல்லாத மனிதர் இந்த உலகத்துல கிடைக்க கிடை இல்லவே இல்லை. நம்ம கடவுளை அப்படித்தான் படைக்கிறான். அதனால சரி, இதுல ஒண்ணு ரெண்டு ரெண்டாவது எட்டுல இருந்து இப்படி ஒரு பலன் குறையுதா, மனசு குறையுது, சரி பத்து நல்லா இருக்கா, தொழில் நல்லா இருக்கு, சொந்த தொழில் லாபம் கிடைக்குதா, லக்னாவது நல்லா இருக்கிறாரா, தசாபுத்தி நல்ல யோகமா இருக்கா, ரைட்டு. அஞ்சாம் இடம் நல்லா இருக்கா, ஏழாம் இடம் நல்லா இருக்கா, குடும்பத்திலே அப்படியே கொஞ்சம் குறைகள் இருக்கும். இதனால குறை இருந்துதான் தீரும். ஆனாலும் பணத்திலையும் சரி ஆஹ் குடும்பத்திலையும் குறை. ஆனா ஒரு அந்த ஒரு குறைகள் வந்து ஒரு கால்வாசி குறை, முக்கால்வாசி நிறை. ரைட், ஆண்டவன் நம்மளுக்கு இது கொடுத்த அமைப்பு, நம்ம இப்படியே வாழ்ந்து கொண்டு செல்வோம் என்று அதையே நிறைவாக எடுத்துக்கொண்டு வாழ்வதுதான் சிறப்பு. ஆண்டவன் நமக்கு தந்தது இந்த அமைப்பு என்று மனதிலே ஒரு நிறைவடைந்து கொண்டு செல்வோம். அதே நேரத்துல பன்னெண்டு லக்னங்களையும் இந்த விருச்சிக லக்னத்துக்கு மட்டும் கொஞ்சம் குறை கூடுதலா இருக்கும், அவ்வளவுதான். கொஞ்சம் குறை கூடுதலா இருக்கு. அது ஆண்டவன் இருக்கிற ஆண்டவன் அதுக்கு தீர்த்து வச்சிருவான். கூடுதலா இருக்கு. என்னன்னா விருச்சிக லக்னத்துக்கு ரெண்டாவது அதிபதி குரு, தனஸ்தானாதிபதியாச்சா, தனக்காரகரும் அவரு தான். அவரு விருச்சிக லக்னத்துல ரெண்டாவது அதிபதி குரு, தனகாரகரும் அவரே, தனஸ்தானாதிபதி அவரே, குடும்பஸ்தானாதிபதி அவரே. சரி, அஞ்சாம் அதிபதி அவரே வருவார், புத்திரஸ்தானாதிபதி அவரே வருவார். அப்போ குடும்பஸ்தானாதிபதியாகி தனஸ்தானாதிபதியாகி புத்திரஸ்தானாதிபதியாகி எட்டுல மறைவார். அது ஒண்ணுதான் கொஞ்சம் கூடுதல் குறை. அதுக்கும் ஜாதகத்தை ஆய்வு பண்ணா அதுக்கு ஒரு விதி விலக்கு, ஒரு வேற வழிமுறைகள் இருக்காதா, நல்லா ஆய்வு பண்ணி தேடிக்கலாம். ஆனா ஒண்ணு, அந்த ஜாதகருக்கு எட்டுல குரு இருக்கிற ஜாதகருக்கு ஆயுள் சூப்பரா இருக்கும். சனி மகான் ஆயுள் ஸ்தானா ஆயுள் காரகர் நல்லா இருந்துட்டாருன்னா நீடித்த நிலைத்த நிறைவான ஆயுள் என்று கூறி அடுத்த காணொளியில் இரண்டாம் அதிபதி ஒன்பதாம் இடத்திலே இருந்தால் என்கிற தலைப்பில் உங்களோடு பேசுகிறேன். சப்ஸ்கிரைப் செய்தவர்களுக்கு நன்றி, செய்யாதவர்கள் செய்யுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள் என்று கூறி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.